Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான Sweet ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் தேங்காய் பர்ஃபி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெல்லம் யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். வாங்க இப்போ வெல்லம் யூஸ் பண்ணி தேங்காய் பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேங்காய் மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வெள்ளையாக தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் துருவிட்டும் சேர்த்துக்கலாம், இது போல் அரைச்சும் செஞ்சுக்கலாம். அந்த ப்ரௌன் கலர் எடுக்கணும்னு அவசியமும் இல்லை. நீங்கள் வேணான்னா நீங்கள் அப்படியே கூட அந்த ப்ரௌன் கலரோட தேங்காய் கட் பண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். கப்பில் மெஷர் பண்ணி சேர்த்துக்கிறேன். 250 மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப் தான் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். நான் சொன்ன இதே அளவுகளை நீங்கள் உங்களோட வீட்டில் டம்ளர்லேயோ இல்லை ஏதாச்சும் ஒரு கப்பில் கூட நீங்கள் அளந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக 2 கப் அளவுக்கு ஒரு கடாயில் அளந்து எடுத்துருக்கிற அந்த தேங்காவை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்க போகிறேன். பர்ஃபியை கொஞ்சம் நாளைக்கு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காவை நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. டெசிகேட்டட் கோகோனட் மாதிரி 3லேருந்து 4 நாளுக்குள்ளே பர்ஃபி சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிட்டா போதும், ரொம்ப இல்லை. ஆனால் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நீங்கள் வறுத்தெடுக்கணும். கொஞ்சமாவது ஈரப்பதம் போயிருக்கணும். இந்த அளவுக்கு நான் வந்து வறுத்து எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த கடாய் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு வெல்லம் வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காய் எத்தனை கப் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. Sweet வந்து கரெக்டாக இருக்கும். 2 கப் வெல்லம் சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாகு எடுக்க போகிறேன். அதாவது அரை கம்பி பதம் வர வரைக்கும் பாகு எடுக்க போகிறேன். கொஞ்சம் கையில் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற பதத்துக்கு கொஞ்சம் அரை கம்பி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து பாகு எடுத்துக்கலாம். அப்பப்போ பாகு வந்து கொஞ்சம் எடுத்து கையில் தொட்டு பார்த்துட்டே இருந்தோம்னா தெரிஞ்சிடும் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கா இல்லையான்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரெக்டான பதத்துக்கு பாகு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா கையில் பிசு பிசுன்னு ஒட்டுற அளவுக்கு கொஞ்சம் திக்காக ஒட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து குக் பண்ணிக்கோங்க. ஒரு கம்பி பதம் வந்து அவசியம் இல்லை. அப்படி ஒரு கம்பி பதம் எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஸ்டவ் மேலே தேங்காய் வறுத்த அதே கடாயை வச்சுட்டு இதில் வெள்ளை கரைசலை வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேன். தூசிக்கல்லெல்லாம் இருக்குன்றதுனால இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்க்குறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும்தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஈரப்பதமெல்லாம் போயிட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் பர்ஃபி வந்து செட் பண்ணுறதுக்காக ஒரு ட்ரேயில் நெய்யை வந்து ஃபுல்லாக நான் வந்து தடவி எடுத்து வச்சுக்கிறேன். ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் குக் பண்ண குக் பண்ண நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா கெட்டியான பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாக குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம செட் பண்ணும்பொழுது பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா பீஸ் வந்து போட முடியாது, இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவி எடுத்து வச்சுருக்கிற இந்த ட்ரேயில் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஸ்பூன் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கப் அப்படிலாம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இது பின்னாடி நெய் தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா ஈஸியாக வந்து ப்ரெஸ் பண்ண முடியும். பாருங்கள், சூப்பராக செட் பண்ணிட்டோம். நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம சூடு ஆற வச்சோம்னா போதும். அப்போவே பீஸ் போட்டால் தான் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்மளால் எடுக்க முடியும். இல்லைன்னா அப்போ பீஸ் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இல்லை பெருசு பெருசாக எப்படி வேணுமோ அந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க.
நல்லா பர்ஃபி சூடு ஆறி வந்துருச்சு. நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக தனித்தனியாக கட் பண்ணது அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா செட் ஆகிருக்கு. இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக வரத்துக்கு ஒரே ஒரு டிப்ஸ் தான். வெள்ளை கரைசல் அரை கம்பி பதத்துலேருந்து ஒரு கம்பி பதத்துக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து பாகு எடுத்துக்கோங்க. அரை கம்பி பதமே கரெக்டாக இருக்கும். சர்க்கரை போட்டு செஞ்சுருக்கிற தேங்காய் பர்ஃபி ரெசிபியும் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த ரெசிபியும் பாருங்கள். உங்களுக்கு வெல்லம் வேணும்னாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சர்க்கரை போட்டு செய்யணுன்னாலும் நீங்கள் அந்த ரெசிபியை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொஞ்சம் பர்ஃபி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா வெல்லம் போட்டு இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.